நாங்கள் வந்து இப்போ
வாங்கல இது ಕಾಯ್ದಂತ ತಿನ್ಬೇಕಡ.
இரு செப்புடு. நாங்கள் வந்து இப்போ காரில் போயிட்டு இருக்கோம். பெட்ரோல் போட்டோம். பெட்ரோல் பங்க்கில் வந்துட்டு snacks வாங்கியிருந்தோம். என்னென்ன snacks வாங்கியிருந்தோன்னா, எனக்கு வந்து அமுல் கூல், பிஸ்தா மில்க்கு, அதுக்கப்புறம் பாட்டிக்கு வந்து சோளக்கருது, நேற்று வாங்கின சோளக்கருது, பாப்பாவுக்கு வந்து அமுல் சாக்லேட், பெரிய சாக்லேட் பாப்பாவுக்கு. சூப்பரா செம்ம செம்ம. இப்போ ஏதோ புது வார்த்தை சொல்கிறான், செம்ம. அப்படி என்ன சாக்லேட் உனக்கு புளிக்குதாடா? கடிடா, கச்சே கச்சே கச்சே, அட போடு ஹாடு. <laughs> எஸ், இப்போலாம் பெட்ரோல் பங்க்லேயே இதெல்லாம் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. லாங் டிரைவ் போகிறோன்னா டயர்டாக இருக்கும்போது இதை வாங்கி ஒன்று கப்பு கப்புன்னு அடிச்சுக்கலாம், குடிச்சிக்கலாம். <laughs> Thank you, bye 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 bye. <laughs>